நடிகை லட்சுமி செவன்டிஸ் மற்றும் எயிட்டிஸ்களின் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோயினாக இருந்தவர். இவருடைய நடிப்பில் டூ கே கிட்ஸ்கள் வரை பரிச்சயமான படம் என்றால் samsaram adhu minsaram, jeans படத்தையும் சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து முரளி, விஜயகாந்த், சரத்குமார், அஜித் போன்ற முன்னணி ஹீரோக்களுக்கு அம்மாவாகவும் கலக்கியிருக்கிறார். சமீபத்தில் சமந்தா நடிப்பில் வெளியான ஓ பேபி படத்தில் தன்னுடைய சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். முன்னணி நடிகையாக இருந்த லட்சுமியின் மகள் தான் நடிகை ஐஸ்வர்யா பாஸ்கரன். விக்ரம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படங்களில் ஹீரோயினாக நடித்த ஐஸ்வர்யா தற்பொழுது குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து வருகிறார். நடிகை லட்சுமி தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்திருந்தாலும் அவருடைய சொந்த வாழ்க்கை பற்றி அவ்வளவாக நமக்கு தெரியாது. நடிகை லட்சுமி பிரபல நடிகர் சிவச்சந்திரன் என்பவரை திருமணம் செய்து முப்பத்தெட்டு வருடங்களாக அவருடன் வாழ்ந்து வருகிறார். சிவச்சந்திரன் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, டிசம்பர் பூக்கள், mangai oru gangai போன்ற படங்களில் முக்கியமான கேரக்டரில் நடித்தவர். என்னுயிர் கண்ணம்மா என்னும் படத்தில் லட்சுமியுடன் இணைந்து நடித்த பொழுது இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். நடிகை லட்சுமிக்கு ஏற்கனவே பாஸ்கரன் என்பவருடன் திருமணமாகி விவாகரத்தும் ஆகியிருந்தது. அதன் பின்னர் பிரபல நடிகர் மோகன் சர்மாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். mohan sharma சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்று லட்சுமி தான் தன்னை முதலில் காதலித்ததாகவும் மும்பையில் விளம்பர ஷூட்டிங் ஒன்றிற்காக வந்திருந்த பொழுது மோகனை போனில் அழைத்து தன்னுடன் ஷாப்பிங் வர சொல்லியிருந்தாராம். ஷாப்பிங் முடிந்த பிறகு லட்சுமி அவர் தங்கியிருந்த ஹோட்டல் அறைக்கு மோகன் சர்மாவை அழைத்துக் கொண்டு போனாராம். அங்கு லட்சுமி மோகன் மீது தனக்கு இருந்த காதலை வெளிப்படுத்தியதாகவும் திருமணத்திற்கு முன்னரே இருவரும் நெருங்கி பழகியதாகவும் mohan sharma சொல்லியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து லட்சுமி அவர் திருமணம் செய்து ஐந்து வருடங்கள் அவருடன் வாழ்ந்திருக்கிறார். மோகன் சர்மாவை காதலித்து திருமணம் செய்திருந்தாலும் லட்சுமிக்கு அதன் பிறகு ஒரு சில ஆண்களுடன் தவறான உறவு இருந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாமல் mohan sharma lakshmi விவாகரத்து செய்திருக்கிறார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலானதோடு அட இவர் தேவயானியின் அப்பாதானே என நிறைய பேர் கமெண்ட் செய்து வருகிறார்கள். இவர் தேவயானியின் நிஜ அப்பா என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். தேவயானி நடித்து பெரிய வெற்றியை பெற்ற கோலங்கள் சீரியலில் அவருக்கு அப்பா கேரக்டர் நடித்தவர் தான் இந்த mohan sharma. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.